Vidyasree Subramaniam, thought for the day. ஒருத்தர் வந்து பார்பர் ஷாப்புக்கு போய் முடி வெட்டலான்னு போயிருக்காரு. முடி வெட்டிட்டு பியர்டெல்லாம் ட்ரிம் பண்ணலான்னு போகும்போது அவரும் அந்த பார்பரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நேரம் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த பார்பர் வந்து திடீர்னு சொல்கிறாரு, நான் கடவுள் இருக்காருன்னு நம்புறதே இல்லைங்க அப்படின்னோடனே, ஏன் அப்படி சொல்கிற? இல்லைங்க கடவுள்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா எல்லாம் பெணாத்துறாங்க, அப்படிலாம் ஒருத்தர் இல்லவே இல்லைங்க, நான் அதெல்லாம் நினைக்கிறதே இல்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்ப்பா அப்படி சொல்கிற, எல்லாருமே நிறைய பேர் கடவுள் நம்பிக்கையெல்லாம் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாங்க இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கடவுள் இருக்காரு அப்படின்னா நீங்கள் ரோட்டுக்கு போய் பாருங்களேன், எத்தனை ஏழைகள் இருக்காங்க, எத்தனை அனாதைகள் இருக்காங்க, எத்தனை பேர் கணவன் இழந்து இருக்காங்க, எத்தனை பேர் குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா இல்லாமல் இருக்காங்க, எத்தனை பேர் பசியோடு இருக்காங்க, எத்தனை ரொம்ப வயசானவங்களும் கண்டுக்காமல் இருக்காங்க, எவ்வளோ பேர் உலகத்தில் கஷ்டப்படுறாங்க. கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் இவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே, அவர் வந்து பெரிய சண்டை போடவும் விரும்பல, அவர்கிட்ட அந்த பாபர்கிட்ட ஆர்கியூ பண்ணவும் வரல. சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியே போகிறார். வெளியே போகும்போது பார்த்தா ஒருத்தர் வந்து அப்படியே பயங்கரமான முடியோட தாடியோட ஒரு பிச்சைக்காரன் நடந்து போயிட்டு இருந்தார். அப்புறம் இவர் அதை பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு திருப்பி வந்து சொல்கிறாரு, பார்பர் எல்லாம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை அப்படின்னோடனே, ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க, நான் தான் இருக்கேனே அப்படின்னோடனே, இல்லைப்பா இந்த உலகத்தில் பார்பர்லாம் இல்லவே இல்லை அப்படின்னோடனே, சார் ஏன் சார் இப்போ தான் நான் உங்களுக்கு முடி வெட்டினேன், ஏன் சார் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, இல்லை நான் வெளியில் போனேன், அங்கே வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப முடியை வச்சுட்டு பயங்கரமாக தாடிலாம் வச்சுட்டு அப்படியே பயங்கர பரதேசியாட்ட ஒரு காசே இல்லாமல் ரொம்ப ஏழையான ஒருத்தர் நான் பார்த்தேன். அவரை பார்த்தோன்னு தான் தோணுச்சு, ஓ பார்பரே இந்த ஊரில் இல்லை போல், இங்கே பார்பரே இல்லைன்னு தோணுச்சு அப்படின்னோடனே, சார் அப்படியெல்லாம் இல்லை சார், நான் தான் இருக்கேன்ல, நான் இருக்கேன், ஆனால் அவர் என்கிட்ட முடிவெட்ட வந்தால் தானே சார் நான் முடிவெட்ட முடியும், நானாக போய் அவரை பிடிச்சிட்டு வந்து பண்ணவா முடியும், அவர் என்கிட்ட வந்தால் தான் சார் நான் அவருக்கு வெட்ட முடியும், அவர் வரல நான் வெட்டல அப்படின்னோடனே, அப்போது அதே மாதிரி தான் கடவுள், கடவுள் வந்து இருக்காரு, நீ இல்லைன்னு எப்படி சொல்கிற, நம்ம கடவுள்கிட்ட போனால் கடவுள் நமக்கு வேணுங்கிறத கொடுப்பாரு, நம்ம கடவுளை தேடி போகல அப்படின்னா அவர் எப்படி நமக்கு கொடுக்க வேணுங்கிறத கொடுப்பாரு அப்படின்னு அவர் கேட்டோடனே இந்த பார்பருக்கு வந்து புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுட்டு, ஆமாம் சார் நான் சொன்னது தப்பு தான், கண்டிப்பாக நம்ம போனால் தான் நமக்கு, நம்ம கடவுளை தேடி போனால் நமக்கு வேணுங்கிறது கிடைக்கும், நம்ம கடவுள் தேடி போகாமல் கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்கிறது தப்பு தான் சார், சாரி சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நீங்கள் கடவுள் இருக்காருன்னு சொல்ல போகிறீங்களா இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேயா, thank you.